எல்லா தப்பையும் கிறிஸ்தவங்களே பண்ணிட்டு பழிய மட்டும் நம்ம மேல போடுறாங்களே, நான் என்ன செய்வேன்?
சும்மா சும்மா அழுது நம்ம இனத்தை அவமானப்படுத்தாத.
அவங்க செய்யற தப்புக்கெல்லாம் நம்ம மேல பழிய போறாங்க தலைவரே. உங்களுக்கு கஷ்டம் இல்லையாது?
இப்படி சின்ன சின்ன விஷயத்துல நம்ம மேல பழிய போட வச்சாதான் பெரிய பெரிய விஷயத்துல அவங்கள சரிக்க முடியும்.
என்ன தலைவரை சொல்றீங்க?
இருளின் ராஜ்யத்துல நமக்குள்ள ஏதாச்சும் பிரிவினைகள் இருக்கா?
இல்ல.
ஆனா திருச்சபைகளுக்குள்ள எத்தனை பிரிவினைகளை விதைச்சிருக்கோம், உபதேசத்துல எத்தனை குழப்பத்தை கலந்திருக்கோம், திணிச்சிருக்கோம். இதெல்லாம் சும்மா ஆரம்பம்தான். இனிமேதான் என் சுய ரூபத்தையே பார்க்க போறாங்க.
என்ன தலைவரே செய்ய போறீங்க?
செய்ய போறீங்க இல்ல, செய்ய போறோம். ஒரு மனச ஒரு நிமிஷம் கூட தவற விட்டுறக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்?
சாரி தலைவா.
எனக்கு பிடிக்காத வார்த்தை சாரி. நான் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டுறவன் தான் எனக்கு சீசன். மறந்துட்டியா?
சபையை பாழாக்கணும், அதை மறக்கல. நமக்கு பிடிச்சவங்களை மட்டும் பெரிய ஆளாக்கணும், அதையும் மறக்கல.
சபாஷ்! கிறிஸ்தவனுக்குள்ள தொழில்நுட்ப போதையை ஏத்தணும், துன்மார்க்க பாதைக்கு அவனை மாத்தணும். ஒரு விசுவாசி கூட கற்பு நெறி தவறாம இருக்கக்கூடாது. முக்கியமா கிறிஸ்தவங்களோட ஒரு மனதை குலைக்கணும். ஒருத்தனும் தான் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை உணரவே கூடாது. ஆனா அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும். இத செஞ்சுட்டா திருச்சபைகள்லாம் தெருச்சபைகளா மாறிடும். கிட்டவா ஏன் மிஷினரிங்களா இருக்கிறவங்க மனசுல உயிர் பயத்தை விதைக்கணும். அவங்க அர்ப்பணிப்ப அடியோட சிதைக்கணும். சுகபோக வாழ்க்கையை ருசிக்க விடணும்.
அப்படின்னா சர்ச்செல்லாம் உடைக்கணும், பைபிள் எல்லாம் கொளுத்தணும்.
அடச்சி, சர்ச்சை உடைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதெல்லாம் வெறும் கட்டடம். மிஷினரிங்களோட சாட்சியுள்ள வாழ்க்கைய உடைக்கணும். விசுவாசிங்களோட பரிசுத்த வாழ்க்கைக்கு சமாதி கட்டணும். அதுதான் நமக்கு ரிஸ்க். அதுதான் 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 ரிஸ்க்.
நீங்க சொல்றதெல்லாம் பெரிய டார்கெட்டா இருக்கா தலைவரே? கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
எதுவும் கஷ்டம் இல்லை. கிறிஸ்தவங்க ஜெபிக்கிறத கஷ்டமா நினைக்கிற வரைக்கும் நமக்கு எதுவும் கஷ்டம் இல்லை. பைபிள்லாம் அலமாரியில இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. பிரசங்க பீடத்துல அக்கினி இல்லாத வரைக்கும் நமக்கு எந்த கவலையும் இல்லை. மொத்தத்துல கிறிஸ்தவங்க சோம்பேறிங்களா இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை.
நீங்க பேசுறது புது நம்பிக்கையை கொடுக்குது தலைவரே.
இன்னொரு குட் நியூஸ் சொல்லவா? ஏற்கனவே பாதி ஊழியக்காரங்களை நம்ம பக்கம் இழுத்துட்டேன். மிச்ச கொஞ்சம் பேரை பண ஆசை, பேர் புகழுக்காக ஊழியம் செய்ய வச்சுட்டேன். ஆனா இன்னும் கொஞ்சம் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரங்க இருக்காங்க. அவங்கள நிறைய பேருக்கு வயசாயிடுச்சு. ஆனாலும் அந்த சொற்ப பரிசுத்தவான்கள் தான் நம்முடைய ராஜ்யத்துக்கு ரொம்ப ஆபத்தானவங்க.
கிறிஸ்துக்காக வைராக்கியம் வாழ்கிற அந்த கொஞ்சம் பேரை ஒண்ணுமே செய்ய முடியாதா தலைவரே?
அவங்கெல்லாம் ஆண்டவோட இதயத்துக்கு ஏற்றவங்க. அவங்களுக்கு ஆண்டவோட ப்ரொடெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அப்போ வீண் பழியை சுமத்தி அவங்க பேரை கெடுக்கலாமா?
அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட பிள்ளைங்களை டார்கெட் பண்ணி ஏதாச்சும் பண்ணலாம்.
கிறிஸ்தவங்களுக்கு விரோதமா சட்டங்களை அமுல்படுத்தலாமா?
அதுக்கான வேலைகள்லாம் எப்பவோ ஆரம்பிச்சிட்டேன்.
தலைவரே, எனக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை
ஒருவேளை
எல்லா சபைகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா, ஆண்டவருக்கு நேராக திரும்பிட்டாங்கன்னா?
விடிய விடிய கதை கேட்டு ரூத்துக்கு நகோமி சித்தி நானா. சபைகள் ஒண்ணு சேர்றத பத்தி யோசிக்க கூட விடக்கூடாது. தூக்கத்துல கூட அவனுங்க எழுப்புதலுக்கு ஆசைப்படக்கூடாது. சும்மா யூடியூப்ல ஊழியத்தை பண்ணோமா, வாட்ஸ்அப்ல பிரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பினோமான்னு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு சுயத்துக்கு சாகிறது, ஆத்ம பாரம், பரிசுத்தம், தியாகம், இந்த சேட்டைங்களுக்கெல்லாம் இடமே கொடுக்க கூடாது. இந்த பார், குடும்பத்தோட அவுட்டிங் போக விடு, ஆனா குடும்ப ஜெபம் பண்ண விட்டுறாத. வேதத்தை வாசிக்க விடு, ஆனா அதுல இருக்கிற வார்த்தைகளை விசுவாசிக்க விட்டுறாத. பிரசங்கத்தை நிறைய கேட்க விடு, ஆனா அதன்படி வாழ மட்டும் விட்டுறாத. குறிப்பா பிதாவோட உறவை விட ஊழியந்தான் முக்கியம்னு நம்ப வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட அழைப்ப சங்கரிக்கணும்.
அதுக்கு முதல்ல நீ என்ன தொடணும்? நான் விளக்கிரையம் செலுத்தி சம்பாதிச்ச சபை உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? உன் நினப்புல மண்ணை போட்டு என் சபை பொண்ணா விளங்குறத பாக்குறியா? நீ விழ தள்ளுனவங்கள நான் எழுப்புவேன், மங்கி எறிகிறவங்கள அனலாக்குவேன், மறுபடியும் என் சபைய தூக்கி நிறுத்துவேன். எழுப்புதல் தீ பற்றி எரியும், ரெடியா இரு.